அமைதி. கை தூக்குங்க. இங்க ஒரு அம்மா தூக்கினாங்க. இவங்க முதல்ல தூக்குனாங்க. இங்க மைக் கொடுங்கம்மா. அம்மா ஓயே மைக் கொடுங்கம்மா இங்க.
மைக் வாங்குங்க.
நான் திருமயம் பஞ்சாயத்துலேருந்து புலிகுளம் பஞ்சாயத்துல வேலை பார்க்குறேன். எனக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. 3 பிள்ளைங்க. 3 பிள்ளைகளை எப்படி எங்கள் வீட்டுக்காரர் வந்து 17 வருஷம் ஆச்சு என்னை விட்டுட்டு போய். நான் அந்த வேலை வந்துட்டு இந்த வேலையில தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ வீட்டை விட்டு வேற வீடு கட்டிக்கன்னு சொல்கிறாரு. எனக்கு இடமோ வீடோ எதுவுமே கிடையாது. அந்த வீட்டில் தான் நான் இருக்கேன். நம்ம 3 பிள்ளைகளையும் நம்ம கூட்டிகிட்டு போகக்கூடாது, நம்ம இங்கே நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். நான் யார்ட்டையும் நான் வந்து நான் கேட்கலாம் இல்லை இடமா, ஏன்னா கேட்டால் இடம் கேட்டால் சொந்த இடம் தான் சொல்லுப்பா, நான் வீடு கட்டி எதுவுமே கிடையாது.
ராஜாமணி, கண்டிப்பா உங்க பஞ்சாயத்துல புறம்போக்கு நிலம் இருந்தா நீங்க ஒரு மனுவா கொடுங்க. அந்த மனுவை பரிசீலனை பண்ணி மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. போதுமா?
எனக்கு இடம் எதுவுமே
சொல்றமல்ல, நீங்க மனுவா கொடுங்க. அந்த மனுவை ஆராய்ஞ்சு நீங்க குழந்தைங்க நல்லா படிக்க வைங்க.
எங்களை பறிமுழுத்து போனானா.
அதுதான் அம்மா, வீடு கேட்கறவங்க எல்லாம் மனுவா கொடுங்க. தொடர்ந்து அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
கொஞ்சம் அமைதி எல்லாரும்.
அறந்தாங்கி தாலுக்காலேருந்து ராஜேந்திரபுரம் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம்.
உங்க பேர்? பேருமா?
என் பேர்
பேர் மாரியம்மா சிந்தாமணி.
அரியர் காசு
அரியர் காசு வந்து எங்களுக்கு 15
வருது வருதுங்கிறாங்க. எங்களுக்கு வரல. அதை கொஞ்சம் 3 மாதம்
சிந்தாமணியா சாந்தாமணியா?
சிந்தாமணி.
மாரியம்மா துப்புரவு பணியாளர்.
போட்டேன், மாரியம்மன் போட்டேன். தெரியும் உங்களுதா?
ஆறு.
இந்த ஏரி பஞ்சாயத்து வந்திருக்கீங்களா? ஒரு அவருக்கு ஐயா.
சார், இப்போ தூய்மை பணியாளருக்கெல்லாம் அரியர் அமௌண்ட் வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் அமௌண்ட் கொடுத்துருக்கோம் சார். பஞ்சாயத்தினுடைய முதல் தவணையிலேருந்து கொடுத்துருக்கோம். அதில் போதிய கணக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஏழாவது தவணையில்
நான் ஏரி பஞ்சாயத்து கேட்கறது, நமக்கு அரியர் வருது விட்டுருவோமா?
கொடுத்துறோம் சார். இல்லை
இல்ல நமக்கு அரியர் வரலைன்னா விடாமுயற்சி பண்ணணுமா?
இல்லை, அதில் பணம் கொடுக்கணும், 2000 2000 கொடுத்துருக்காங்க சார். இதை தான் 2 தவணை இல்லை 3 தவணையில கொடுக்கணும்னு சொல்லி ஆக்சுவலாக உங்களுக்கு அரியர் அமௌண்ட்டு போயிட்டு இருக்கு, கம்மியாக போயிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு 2-3 தவணையில கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார். அது கொடுத்து.
அரசல்ல என்பதை உங்களுக்கு நான் பதிவு செய்து கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரிகளே, நீங்கள் பட்டிருக்கிற வேதனை எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லக்கூடிய காரியத்தை நான் உள்வாங்கி இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நான் மாண்புமிகு அமைச்சர் மூலமாகவும் மாநில நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். என்ன கோரிக்கை என்று சொன்னால், அன்பிற்குரிய தோழர்களே, மாதத்திலே விவசாய கூட்டம், அதே போல வாரத்திலே ஒரு நாள் மனிதநீதி கூட்டம் நடத்துகிறார்கள். எங்கள் தொழிலாளிகள் வேலை முடித்துவிட்டு 1 மணிக்கு வருவது.
கோரிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு பலவற்றை இன்றைக்கு அரசு உங்களுக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மனம் நிறைந்தவர், நன்றாக அனைவருக்கும் தர வேண்டும் என்கின்ற எண்ணம் படைத்தவர். ஆனால் இன்றைக்கு அரசினுடைய கஜானாவினுடைய நிலையும் பார்க்க வேண்டும். ஆனால் அந்த நிலையிலேயும் மகளிருக்கான உரிமை தொகையை தருகிறார், புதுமை பெண் திட்டத்தை தருகிறார், தமிழ் புதல்வன் திட்டத்தை தருகின்றார், இன்னும் விடியல் பயணம் திட்டத்தை தருகிறார். இப்படி யாரும் எண்ணி பார்க்க முடியாத திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார். அது பலருடைய காதுகளிலே கேட்கவில்லை என்று சொன்னால் அதற்கு நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு பொறுப்பல்ல. பிரதர்ஸுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம் இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் தந்து கொண்டிருக்கின்ற திட்டங்களைப் போல இந்தியாவிலே எந்த மாநில அரசும் தரவில்லை. இந்தியாவிலே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்று இன்றைக்கு வெளி மாநிலங்களிலே இருந்து வந்து படிக்கின்ற மாணவ மாணவிகள், வெளி மாநிலங்களிலே இருந்து வந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்கள் சொல்லுகின்ற சொல், எங்கள் மாநிலத்தை விட பன்மடங்கு பாதுகாப்பை நாங்கள் தமிழகத்திலே உணர்கிறோம், எங்களுக்கான பாதுகாப்பான இடம் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகம் இன்றைக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. அனைத்து துறைகளிலும் முன்னேறி இருக்கிறது. இங்கே வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது, அதே நேரத்திலே உரிமை தொகையும் கிடைக்கிறது. எல்லாம் கிடைக்கும் ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு. இதை அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உரக்க கத்தி நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திரு பூபதி. அடுத்ததாக இயற்கை மருத்துவ நலவாரிய அட்டை பெறுபவர் திருமதி ரோஹிணி, ஆலங்குடியைச் சேர்ந்த திருமதி.